லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு போங்க, லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு போங்க. நான் லெமன் ஜூஸ் விற்கலான்னு இருந்தேன். லெமன் ஜூஸ் விற்றா ஒரு டைமும் போகும், எனக்கு காசும் கிடைக்கும். நானே ஏர்ன் பண்ணால் என்னோட லைக் மணியோட வேல்யூ தெரியும்ல, அதனால நானே ஏர்ன் பண்ணி நானே ஸ்பெண்ட் பண்ணலான்னு இருக்கேன். இந்த ஒரு கப் வந்து நான் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு செல் பண்ணுறேன். இந்த கப்பே ஒரு ரெண்டு ரூபா. லெமன்லாம் இப்போது ஒரு ஃபைவ் ருபீஸ் ஆயிடுச்சு. அப்புறம் சுகருக்கே ஒரு த்ரீ ருபீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறது ஃபைவ் ருபீஸ். என் அம்மா அப்பாலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் என் அம்மா அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் தந்துடுவேன். ஸோ அந்த ஃபைவ் பர்சன்ட் தந்ததுக்கப்புறம் நான் மற்றதெல்லாம் நானே வச்சுப்பேன்.
அவன் வீடியோ கேம்ஸ் விளையாட மாட்டான். ஒரு நாள் வந்து நான் நாளையிலேருந்து லெமன் ஜூஸ் போடுறேன் அப்படின்னா, இதெல்லாம் வீட்டில் இருந்த ஐட்டம்ஸே தான், இந்த மில்டன் டப்பா இதெல்லாம் வீட்டில் இருந்தது தான். So we will take and give it to யூன்னு சொன்னோம். அவனே காத்தால எழுந்து எல்லாம் பண்ணா, அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும் போது நம்மளும் என்கரேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு we just help him around it. We did not discourage, வேற எதுவுமே பண்ணலை.
என் ஃப்யூச்சர் கோலு முன்னாடி நான் ஒரு சயின்டிஸ்ட் ஆகலான்னு இருந்தேன். ஏன்னா எனக்கு சயின்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போது இதை பார்த்ததுக்கப்புறம் இதை சயின்ஸோட நான் நல்லா என்ஜாய் பண்ணுறேன். ஸோ ஃப்யூச்சரில் நான் அம்பானி மாதிரி ஆயிடலான்னு இருக்கேன். இன்னொரு பிரான்ச்சு திறக்குது பெரும்பாக்கத்தில். இப்போதைக்கு நான் வந்து லெமன் ஜூஸ் தான் செல் பண்ணுறேன், அதுதான் மெயினு. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு ஷர்பத், ரோஸ் மில்க் அதெல்லாம் வர ஆரம்பிக்கும், மேங்கோ ஜூஸ். மற்ற மெயின் ரோடெலாம் போனால் நிறைய கார் தான் வரும். ஸோ கார் வந்தால் அவங்களுக்கு நான் சொல்கிறது தெரியாதுல்ல, நான் எப்போ பாரு சொல்லுவேன் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு போங்கன்னு. ஸோ கார்லாம் வந்து அவங்களுக்கு கேட்காது. ஆனால் இந்த இடத்துல நிறைய பைக்கர்ஸ்லாம் வருவாங்க, ஸ்கூட்டி ஓட்டுறவங்களாம் வருவாங்க. ஸோ வரும்போது அவங்க பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால இந்த இடத்துல நான் சூஸ் பண்ணேன்.
ஹாய் தம்பி, உங்கள் பேர் என்ன?
ஹலோ, என் பேர் Prathyay.
சரி, என்ன கான்செப்ட் வர வரல பார்த்தோம் உட்காந்துருந்தீங்க, என்ன விஷயமா?
நான் லெமன் ஜூஸ் விற்கலான்னு இருந்தேன். லெமன் ஜூஸ் விற்றா ஒரு டைமும் போகும், எனக்கு காசும் கிடைக்கும். ஸோ பண்ணிடலான்னு இருந்தேன்.
சரி, இதே அம்மாட்ட அந்த காசெல்லாம் கேட்டிருக்கலாம்ல, ஸோ நீங்களே ஏன் அதெல்லாம்?
நானே ஏர்ன் பண்ணால் என்னோட லைக் மணியோட வேல்யூ தெரியும்ல, அதனால நானே ஏர்ன் பண்ணி நானே ஸ்பெண்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
சரி, எத்தனை நாள் அந்த கடை போட்டிருக்கீங்க?
ஃப்ரைடே ஆரம்பித்தேன், சண்டே லீவ் எடுத்துப்பேன்.
ஓ, ஒரு வீக் ஃபுல்லாக இருந்துட்டு சண்டே லீவ் எடுத்துப்பீங்க.
ஆ எஸ்.
ஸோ உங்களுக்கு தினமும் வந்து எப்படி வந்து தினமும் ஜூஸ் எல்லாம் முடிஞ்சிருமா, இல்லை எப்படி நீங்கள் வந்து இது பண்ணுவீங்க?
நான் இது தினமும் காலையில் ஈவினிங்கும் விற்பேன். காலையில் சுத்தமாக முடிஞ்சிடும், ஏன்னா நிறைய பேர் போவாங்க. ஈவினிங்கில் இது இருக்கும் இல்லை முடிஞ்சிடும். இருக்கிறத நான் வந்து விளாட போகும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிப்பேன்.
சரி, இந்த ஐடியா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எப்படி அம்மாட்ட போய் அப்ரோச் பண்ணீங்க? நான் இப்படி பண்ண போகிறேன்னு சொல்லும் போது அவங்க என்ன இது பண்ணாங்க?
நான் பண்ண போகிறேன்னு சொன்னால் என் அம்மா வந்து எல்லாம் லைக் ஐடியாஸ்லாம் தந்தாங்க, லைக் இந்த மாதிரி வச்சுக்கோ அந்த மாதிரி வச்சுக்கோன்னு. ஸோ அதனால எனக்கு லைக் ரொம்ப ஓவர்லோடாக இருந்த மாதிரி இருந்தது. பட் எனக்கு வேணுங்கிற ஐடியா மாதிரி பண்ணிட்டு என் அம்மாலாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே, இந்த ஐடியா வந்து நீங்கள் உங்களோட தான் இல்லை அம்மாவோட? அம்மாவோட தான்.
என்னோடது.
எப்படி இந்த ஐடியா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்துச்சு? ஐ மீன் நிறைய ஐடியா வந்திருக்கும், பட் இருந்தாலும் ஸ்டில் இந்த ஜூஸ் கடை போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா.
என் மூளை என்ன,
ஓ ஓகே, சரி, ஓகே. இந்த நீங்கள் இப்போ இவ்வளோ பண்ணுறீங்களா, காலைல உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறது ஜூஸ் போடுறதுலேருந்து எல்லாமே வந்து நீங்கள் மட்டும் நீங்கள் தான் மட்டும் போடுறீங்களா இல்லை அம்மாலாம்?
நானே பண்ணுவேன். லைக் இதெல்லாம் கழுவி வைக்கிறது மட்டும் என் அம்மா இல்லை பாட்டி பண்ணுவாங்க.
நீங்கள் மார்னிங் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணுவீங்க இந்த ஒர்க்கெல்லாம்?
இது ஒரு செவன் ஓ கிளாக் எழுந்திரிச்சு லைக் கட் பண்ணுறதுலாம் வேலை பண்ணிவிடுவேன். கட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வச்சிருவேன். அதுக்கப்புறம் புழிஞ்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு எல்லாம் பண்ணுவேன்.
இப்போ ஈவினிங் நீங்கள் போகிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மே இந்த லீவில் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் அங்கே விளையாடுவாங்க, ஏதாச்சும் பண்ணுவாங்க. ஸோ மே மேக்ஸிமம் வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ உனக்கு இது தோன்றதுக்கான காரணம் வந்து எப்படி இருந்துச்சு? Because அவங்கள மாரி தான் நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உனக்கு தோணவே இல்லையா? அது மாரிலாம்
நான் நிறைய புக்ஸ் படிப்பேன். அந்த புக்ஸ்லலாம் எப்போ பாரு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் தான் நிறைய லெமன் ஜூஸ்லாம் செல் பண்ணி காசு வாங்குவாங்க. ஸோ எதுக்கு இங்கே பண்ண மு பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஸோ இது பண்ணிட்டா நிறைய பேர் பண்ணுவாங்க. அப்புறம் நம்மளே ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்து போய் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸை விட பெருசாக்கலான்னு.
இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் சின்ன பசங்க பண்ணுவாங்களா? ஐ மீன் மேக்ஸிமம் பெரிய பசங்க, பெரிய ஆள் தானே பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இப்போ சின்ன பசங்க எப்படி அங்கெல்லாம்?
சின்ன வயசுலேயே ஒரு ஆண்டர்பிரினர் ஆனால் லைக் ம மணியோட வேல்யூ தெரியும். ஸோ
ஸோ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த ஐடியா நீ மட்டும் தான் இது பண்ணியா, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கியா, டேய் நான் அப்படி பண்ணுறேன் நீனும் பண்ணுற அப்படி சொல்லி ஐடியா வந்து இது பண்ணியிருக்கியா?
அப்படி சொல்லியிருக்கேன். இன்னொரு பிரான்ச்சு திறக்குது பெரும்பாக்கத்தில்.
ஸோ அங்கே நீ இது பண்ண போறியா, உன் ஃப்ரெண்ட்ஸ் தான் அங்கே?
என் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஓகே, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபஸ்ட் ஃபஸ்ட் இந்த ஐடியாவை நீ சொல்லும் போது உன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி அப்ரோச் பண்ணாங்க, என்ன சொல்கிறாங்க அவங்ககிட்ட வந்து நீ இப்படி பண்ணுற ஏதாச்சும் உனக்கு வந்து சப்போர்ட் கிடச்சிச்சா, இல்லை எப்படி வந்து அவங்க பார்த்துக்கிட்டா அப்படி இப்போ எடுத்துக்கிட்டாங்க அந்த ஐடியாவை?
ஆக்சுவலி நான் வந்து அவ்வளோவா வீடியோ கேம்ஸ்லாம் ஆட மாட்டேன். பகலில் என் ஃப்ரெண்ட்ஸும் ஆட மாட்டாங்க. ஸோ அவங்களாம் வீட்டில் உட்காந்து சில்லுன்னு ஏசி போட்டு டிவி டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. அதில் என்ன யூஸ்? ஸோ நான் வந்து இதை விற்றா எனக்கு எனக்கும் காசு கிடைக்கும். லைக் நிறைய பேர் இன்ஸ்பயரும் ஆவாங்க, அவங்களும் வெளியே வருவாங்க, அவங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது. ஸோ நான் ஏர்ன் பண்ணுறது காசுலாம் நான் வந்து ஐதர் நான் வந்து ஒரு எனக்காக ஏதாவது வாங்கிப்பேன், இல்லை நான் சேவ் பண்ணி வச்சுப்பேன் நான் ஃப்யூச்சருக்காக.
இப்போ டேஸில் உனக்கு எவ்வளோ வந்து இன்கம் வருது, எவ்வளோ நீ சம்பாதிக்கிற, இந்த கரெக்டாக நீ போட்டதை எடுத்துருவியா இல்லை ஸோ எப்படி இருக்கும்?
Per day hundred and fifty L get.
So okay, ஒரு கப்பு வந்து எவ்வளோ வரும் ஒரு ஜூஸில்?
இந்த ஒரு கப் வந்து நான் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு செல் பண்ணுறேன். இந்த கப்பே ரெண்டு ரூபா. லெமன்லாம் இப்போது ஒரு ஃபைவ் ருபீஸ் ஆகிடுச்சு. அப்புறம் சுகருக்கே ஒரு த்ரீ ருபீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறது ஃபைவ் ருபீஸ். அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
சரி ஓகே, நீ வந்து இப்போ இன்கம் காசெல்லாம் இது பண்ணுறீங்களா, அம்மாட்ட கொடுப்பியா இல்லை சேவிங் நீ மட்டும் வச்சுக்குவியா, எப்படி வந்து இது பண்ணி?
ஸோ என் அம்மா அப்பாலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் என் அம்மா அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் தந்துடுவேன். ஸோ அந்த ஃபைவ் பர்சன்ட் தந்ததுக்கப்புறம் நான் மற்றதெல்லாம் நானே வச்சுப்பேன்.
நீங்கள் இப்போயே வந்து ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப்பாக நீங்கள் வந்து இப்போயே சரி ஓகே சின்ன வயசுல என்னோட இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறீங்க. உங்களோட ஃபியூச்சர் கோல்ஸ் என்னவாக இருக்கும், ஆண்டர்பிரினர்ஷிப்பாவா இல்லை எப்படி?
என் ஃப்யூச்சர் கோலு முன்னாடி நான் ஒரு சயின்டிஸ்ட் ஆகலான்னு இருந்தேன். ஏன்னா எனக்கு சயின்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போது இதை பார்த்ததுக்கப்புறம் இதை சயின்ஸோட நான் நல்லா என்ஜாய் பண்ணுறேன். ஸோ ஃப்யூச்சரில் நான் அம்பானி மாதிரி ஆயிடலான்னு இருக்கேன்.
சரி, ஓகே. உங்களோட ஜூஸ் இப்போ வந்து இத்தனை பேருக்கு கொடுக்குறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்கல்ல. ஸோ உங்களுக்கு இந்த ஐடியா தோணது இது இன்னும் எத்தனை நாள் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கீங்க? உங்களுக்கு வந்து இப்போ வர வந்திருக்கிறதுல வந்து சரி ஓகே ஓகே அப்படிங்கிற மன மனநிலைமை இருக்கா, இல்லை இன்னும் பரவாயில்ல நிறையா பண்ணுவோம், இந்த ஜூஸ் மட்டும் பத்தாது, இல்லை வேறு ஏதாச்சும் ஐடியாஸ் வச்சுருக்கீங்களா அதே இடத்துல?
ஆ வேறு ஏதாவது ஐடியா வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். இப்போதைக்கு நான் வந்து லெமன் ஜூஸ் தான் செல் பண்ணுறேன், அதுதான் மெயினு.
ஓகே.
ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு ஷர்பத், ரோஸ் மில்க் அதெல்லாம் வர ஆரம்பிக்கும். Mango juice
so okay, அது சேம் ப்ரைஸ் தானா இல்லை அது அது டிஃப்ரெண்டா? அப்படி அது ஓகே
டிஃபர் ஆகும். ஸோ ஃப்யூச்சரில் ஒரு மெனுவே இருக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் ஸ்கூல் போனதுக்கப்புறம் இதை யார், ஐ மீன் ஸ்கூல் போகிற வரதானா இல்லை?
ஸ்கூல் போகும்போது நான் சாட்டர்டே சண்டே பண்ணலான்னு இருக்கேன்.
ஸோ இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் ஐடியா யாருக்கிட்ட இருந்து வந்துச்சு? ஓகே, நீங்கள் ஓகே நம்ம வந்து அதை பற்றி யார்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டீங்க? சரி, நம்ம ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் ஆனால் மணி வேல்யூ தெரியும் அப்படிங்கிற விஷயத்தை யார்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நிறைய செலிப்ரிட்டிஸ் கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன், என் அம்மா அப்பா கூட கிட்ட இருந்தும் தெரிஞ்சுக்கிட்டேன். எலான் மஸ்க் எப்படி ஆண்டர்பிரினர் ஆனார்? ஸோ அவர் வந்து சேவ் பண்ணிட்டே இருந்தார், சும்மா தந்துக்கிட்டே இல்லை. ஸோ சேவ் பண்ணி சேவ் பண்ணி இப்போது ஒரு ரிச்சஸ்ட் பர்சன் ஆகிட்டார் அவர்.
பட் அன்றைக்கி இன்ஸ்டா நாங்கள் வந்து அன்றைக்கி பார்க்கும்போது ஃபிஃப் டுவெண்ட்டி டு ஃபிஃப் டென் அப்படியே பாதிக்கு பாதி இதாக இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து எப்படி, ஐ மீன் போக போக டிமாண்ட் அதிகரிச்சிருச்சா இல்லை எப்படி நீங்கள் வந்து இது?
ஒரு நாள் காலையில் செல்லே ஆகலை. ஸோ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு விற்றா யாருமே வாங்க மாட்டாங்கன்னு நான் லேர்ன் பண்ணிட்டேன். ஸோ அந்த மத்தியானமே நான் வந்து என் அப்பா கூட ஒரு டிஸ்கஷனில் இருந்தேன். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்னு நாங்கள் எழுதினோம். ஸோ அதில் டென் ருபீஸ் ரொம்ப கம்மி, லெமன் அதெல்லாம் ஆட் பண்ணாலே ஒரு டென் ருபீஸ் தான் வருது. ஸோ அதை ஸோ ஜீரோ ருபீஸ் தான் எனக்கு ப்ராஃபிட்டாக வருது. ஸோ டுவெண்ட்டி ருபீஸும் ரொம்ப அதிகம். ஸோ யாருமே வாங்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் நடுவில் ஃபிஃப்டீன் ருபீஸ்னு வச்சுட்டோம்.
ஸோ இந்த இந்த இடத்த சூஸ் பண்ணதுக்கான ரீசன் என்ன? Because இது வந்து ஒரு ச ஒரு சின்ன ஒரு ஏரியா மாரி இருக்குது. ஸோ இங்கே இடம் நீங்கள் வந்து வெளில கூட வச்சிருக்கலாம். பட் இந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஓகே இங்கே கிடைக்கும் நமக்கு ப்ராஃபிட் அப்படின்னு நினச்சி இது பண்ணீங்க?
ஸோ இன் மற்ற மெயின் ரோடெலாம் போனால் நிறைய கார் தான் வரும். ஸோ கார் வந்து அவங்களுக்கு நான் சொல்கிறது தெரியாதுல்ல, நான் எப்போ பாரு சொல்லுவேன் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு போங்கன்னு. ஸோ கார்லாம் வந்து அவங்களுக்கு கேட்காது. ஆனால் இந்த இடத்துல நிறைய பைக்கர்ஸ்லாம் வருவாங்க, ஸ்கூட்டி ஓட்டுறவங்களாம் வருவாங்க. ஸோ வரும்போது அவங்க பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அது வேறு ஈஸி. காரில் போகிறவங்க நிறுத்தணும், அதை இறங்கணும், அதெல்லாம் ரொம்ப வேலை. ஸோ அவங்க அதை நினைக்க மாட்டாங்க. ஸோ அதனால இந்த இடத்த நான் சூஸ் பண்ணேன்.
ஸோ ஓகே, உங்களோட இப்போ ஃபஸ்ட்லேருந்து இப்போ வர எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இந்த இதில் இருக்குது? ஐ மீன் அந்த ஜூஸ் ஸ்டார்ட் பண்ண அந்த ஜூஸ் கடை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வர எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது காலையில் ஒரு அஞ்சு கப் தான் செல் பண்ணுவேன். அப்புறம் நடுவில் கொஞ்சம் நாள் செல் பண்ணாமலே இருந்தேன், ஏன்னா அது வந்து செல்லே ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போல்லாம் I am selling twenty cups a day.
Overall எவ்வளோ நேரம் கடை போடுவீங்க morning and evening?
Morning ten to eleven போடுவேன், evening four thirty to five thirty போடுவேன்.
வணக்கம் மேம், உங்கள் உங்கள் பேர் என்ன, என்ன பண்ணுறீங்க?
ஹாய், நான் என் பேர் கௌரி.
I work for a product company. My husband is also working for another company, start up. ரெண்டு பேருமே ஸ்டார்ட் அப்பில் தான் இருக்கோம்.
சரி, ஓகே. உங்கள் பையன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஐடியாவை சொல்லும் போது நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணீங்க? என்னடா பையன் வந்து ஜூஸ் விற்கிறேன்னு சொல்கிறானே, எல்லாரும் வந்து எல்லா பசங்களுமே இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அது?
ஸோ அவன் யூஸ்வலாகவே நிறையா புக்ஸ் ரீட் பண்ணுவான். ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தான், இந்த மாதிரி எல்லாரும் எல்லாமே பண்ணுறாங்க, புக்ஸில் தான் நிறைய இன்ஸ்பயர் ஆனான். So he reads a book called Amelia Bedelia. அவன் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் அப்படின்னு ஒரு இதெல்லாம் பார்ப்பாங்க. அதில் இந்த மாதிரி சின்ன பசங்க ஸ்டால்ஸ்லாம் போடுறதெல்லாம் வச்சுருப்பாங்க. அண்ட் காத்தால ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அவனுக்கு. ஏன்னா அவன் வீடியோ கேம்ஸ் விளையாட மாட்டான். அண்ட் வெளியில பசங்களும் ரொம்ப வெயிலாக இருக்குன்னு வரதே கிடையாது. So he became very bored. ஒரு நாள் வந்து நான் நாளையிலேருந்து லெமன் ஜூஸ் போடுறேன் அப்படின்னா, சரி லெமன் தானே, அவன் யூஸ்வலாகவே அவனுக்கு அவனே லெமனேட் போட்டுப்பான். சரி ஓகே நீயே பண்ணிக்கோ, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, we will. இதெல்லாம் வீட்டில் இருந்த ஐட்டம்ஸே தான், இந்த மில்டன் டப்பா இதெல்லாம் வீட்டில் இருந்தது தான். So we will take and give it to யூன்னு சொன்னோம். அவனே காத்தால எழுந்து எல்லாம் பண்ணா. ஆக்சுவலி அவன் வெனஸ்டே சொன்னான், தேர்ஸ்டே மழை வந்துருச்சு. He was very upset. So again Friday அன்னைக்கு he got everything. அவனே போய் லெமன் வாங்கிட்டு வந்தான், அவனே எல்லாமே பண்ணான். ஸோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும் போது நம்மளும் என்கரேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு we just help him around it. We did not discourage, வேற எதுவுமே பண்ணலை. அவரே எல்லாம் ஒரு ரெண்டு வாட்டி போயிட்டு வருவார். ஃபர்ஸ்ட் வந்து கப்பு கிடைக்கல, போய் கப்பு போய் வாங்கிட்டு வந்தான். அதுக்கப்புறம் லெமன் போய் வாங்கிட்டு வந்தான். கப்பு ஃபர்ஸ்ட் டென் ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தான். ஸோ then he calculated, நான் விற்கிறதே டுவெண்ட்டி ருபீஸ், பத்து ரூபாய்க்கு கப்பே ஆயிடுச்சுன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு இது போய் then he negotiated, got it. First day lemon again eight ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் கடைக்கார அண்ணாட்ட போயிட்டு, அண்ணா நானே ஜூஸ் தான் விற்கிறேன், எனக்கு நீங்கள் ஒரு ரெண்டு ரூபாய் கம்மியாக கொடுங்க அப்படின்னு. Actually he also encourage and gave for six rupees. So இங்கேருந்து ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்து வந்தார். அவரும் வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தார். அவர் வந்து அப்பா இப்போயே பண்ணுறியா, you you will become a great ஆண்டர்பிரினர்லாம் சொன்னோன்னே அவருக்கு வந்து ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக ஆயிடுச்சு. ஸோ
ஆக்சுவலி இந்த திங்ஸ் எல்லாம் அவரே போய் தான் கடையில் போய் வாங்குவாரா?
ஆமாம், நான் ஒரு வாட்டி வந்து we wanted to show him கோயம்பேடுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மார்க்கெட்லேருந்து ஒரு நாள் வாங்கி கொடுத்தேன். அது வந்து four rupees versus what he gets here is seven eight rupees வரும், six to eight rupees depends on that day's rate. So அதுலேருந்து
அந்த லெமன் எப்படி இருக்கு அதெல்லாம் எப்படி பார்த்து எடுப்பாரா அவரு?
நான் வந்து லைக் லெமன் லெமனேட் இன்னைக்கு பண்ணுறேன்னா நான் வந்து ரொம்ப எல்லோவாக கொஞ்சம் நிறைய ஜூஸ் இருக்கிற மாதிரி நான் எடுப்பேன்.
ம்
ஸோ நான் சண்டே வாங்குறேன்னா நான் மண்டேக்குனா கொஞ்சம் க்ரீனாக வாங்குவேன், கொஞ்சம் ஹார்டாக வாங்குவேன்.
லெமன் வந்து ஸோ அவங்க பாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க, திக்காக இருக்கக்கூடாது, தின்னாக இருக்கணும், அண்ட் அமர்த்தி பார்த்தா காஞ்ச மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் ஃபர்ஸ்ட் டூ டேஸ் அவர் தான் போய் வாங்கிட்டு வந்தார். நல்லா தான் இருந்தது லெமன்ஸ்.
இப்போ ரோட்டு ஓரத்தில் ஜூஸ் கடை போடுற போடுறாங்க பையன். ஸோ அப்படிலாம் பயம் வந்துச்சு அவங்களுக்கு. இப்போ வந்து ஐயோ பையன் வந்து தனியாக ரோட்டில் ஓரத்தில் உட்கார வைக்க போகிறோமே ஒன் ஹவர்.
இல்லை இல்லை பயம்லாம் இல்லை.
இங்கே தானே இருக்கான், ஸோ வீடு பக்கத்தில் தானே, அதனால அப்பப்போ எட்டி பார்த்துப்போம். அவனுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே உள்ளே வந்து பேசிக்கலாம். ஸோ அதனால பயம்லாம் இல்லை. இது this is a safe area தான். அண்ட் எல்லாரும் இந்த ரெண்டு தெரு ரொம்ப கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ இது பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பைபாஸ்லேருந்து வரவங்க எல்லாருமே இதில் தான் பாஸ் பண்ணுவாங்க. ஸோ பைக்ஸ் நிறைய போகும். அண்ட் நிறுத்தி கேட்டால் ஆன்சர் பண்ணுறதுக்காவது கொஞ்சம் இதாக இருக்கும். சரி, எங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் இல்லை. அவனுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். அண்ட் அவன் all always he's very curious. நாங்கள் நிறையா இந்த Business பற்றிலாம் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணுவோம். அவருக்கு வந்து அதில் நிறைய க்யூரியாசிட்டி இருக்கும். இது என்ன சொல்கிறீங்க, இது என்ன காஸ்ட் ப்ரைஸ், அது என்ன சேல் ப்ரைஸ், எப்படி சம்பாதிக்கிறீங்க, என்ன கொடுக்குறீங்க, என்ன ப்ராடக்ட் செல் பண்ணுறீங்க. இப்போ நாங்கள் ஸ்டார்ட் அப்லலாம் இருக்கிறனால அதுதான் நிறைய டிஸ்கஷனாக இருக்கும் வீட்டில். இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆச்சு, அது ஒர்க் ஆகலை அப்படின்னு நிறைய பேசும்போது அவர் க்யூரியஸாக கேட்பார். சரி, இது பண்ணினா அவருக்கும் பொழுதுபோக்காக இருக்குன்றதான் மெயின். அண்ட் ஒரு விஷயம் ஆரம்பித்தா சில குழந்தைங்க வந்து எவ்வளோ தூரம் போகிறாங்கன்னு பார்க்கறதுக்கும் ஆசையாக இருக்கும் இல்லையா? சில பேர் ஆரம்பிப்பாங்க, அதே ஜோஷோட கண்டினியூ பண்ணுறாங்களா இல்லையா, அது அவங்களோட இது புஷ் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் we encourage.
நான் வந்து அந்த டேர்ம்ஸ்லாம் கற்றுக்கிட்டேன், கற்றுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எதுவுமே ஃபுல்லாக கற்றுக்க முடியாது, போயிட்டே இருக்கணும். அதை கற்று கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இருந்தாலும் என் அம்மா மாதிரி நான் போரிங் ஆகலை.
சரி, இத்தனை நாள் இங்கே எத்தனை கப்பு வந்து சேல் பண்ணியிருக்கீங்க? வர கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
ஸோ இது வரைக்கும் நான் செவன்ட்டி எயிட் கப் செல் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு சர்ப்ரைஸ், யார் லக்கி பர்சன் தெரில. ஆனால் ஹண்ட்ரட் கப் வந்து நான் வந்து ஃப்ரீயாக தரேன்.
ஓ, ஹண்ட்ரட் கப்.
அப்புறம் அந்த யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஆஃபர். அடுத்த தடவை ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஸோ ஓகே, இந்த இந்த ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு? ஐ மீன் வர்ற எல்லா கஸ்டமரையும் என்கேஜ் பண்ணுறக்கா, இல்லை எப்படி வந்து உங்களுக்கு இதாச்சு?
லைக் ஒரு மைல் ஸ்டோன் செட் பண்ணணும்னு இருந்தது. ஸோ அந்த மாதிரி மைல் ஸ்டோன் வச்சுக்கிட்டா இது லெமனேட் மெம்பர்ஷிப் மாதிரி ஆக்கிக்கலாம், அந்த மாதிரி.
நெக்ஸ்ட்டு உங்கள் கடை இம்ப்ரூவ் பண்ணும் போதே யூஸ் ஆகிக்கும் அப்படிங்கிறது.
ம் Thank you.
So thank you.